ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து தாசனாவோட இருக்கேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஆஹ் உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா. சோ இப்ப பாத்தீங்கன்னா அண்ணா வந்து ஒரு பேஷனேட்டான producer, cinema producer and also hero also. So அண்ணா வந்து இது வரைக்கும் நிறைய மூவிஸ் நடிச்சிருக்காரு அண்ட் ஆல்சோ நிறைய ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு சிட்னில. சோ அண்ணா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கூத்தாடி அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ண போறாரு. சோ அந்த படத்தோட ஆஹ், சில கிளிப்ஸ் எல்லாம் நான் வந்து போட்டிருந்தேன் for promotion for summer Mela. So அண்ணா வந்து அந்த மூவி பத்தி நம்ம கூட பேச போறாரு. ஆஹ், வணக்கம் அண்ணா, சொல்லுங்க அந்த மூவி பத்தி சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா, நீங்க ரொம்ப பேஷனேட்டா பேசிட்டு இருந்தீங்க அந்த படத்தை பத்தி. சோ ரொம்ப ஒரு ஆர்வம் தெரிஞ்சது நிறைய. சோ நீங்க சொல்லுங்க, அந்த படத்தை பத்தி சொல்லுங்க. கூத்தாடி படம் எதை பத்தி அப்படின்னு சொல்லுங்க, தீம் என்ன?
அஹ், கூத்தாடி படம் ஒரு கூத்து கலைஞன், தெருக்கூத்து கலைஞனோட வாழ்வியல் சம்பந்தமான படம். இப்ப டிஜிட்டல் முறையில எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களோட கூத்து அழிஞ்சு போகுது என்றதுதான் ஒரு சுருக்கமான கதை.
ஓகே ஆனா வந்து இந்த படம் வந்து ரொம்ப சொல்லும் போது அந்த ஒரு சில கிளிப்ஸ் எல்லாம் காமிச்சாரு அந்த படத்துல. இது வந்து அந்த கூத்து கலைஞர்கள் பத்தி அவ்வளவு ரிசர்ச் பண்ணிருக்காங்க. அண்ணாவுமே அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்காரு. சோ அதனால நிறைய விஷயங்கள் படத்துல கவர் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த படத்துல வந்து அவரோட கிளிப்ஸ் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப டச்சிங்கா இருந்தது படம். சோ அண்ணா வந்து அந்த படம் ரிலீஸ் ரிலீஸும் போது இன்னும் நிறைய பேசுவாரு நம்ம கிட்டக்க. சோ ஆனா அதுக்கப்புறம் சொல்லுங்க, இந்த படத்துல வந்து யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க? இந்தியாவை சேர்ந்தவங்களா, இலங்கையை சேர்ந்தவங்களா, யார் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல?
அஹ், படத்துல டைரக்டர் வந்து கவாஸ்கர் காளியப்பன். அஹ், இந்தியா கலைஞர்கள், இலங்கை கலைஞர்கள், மலேசியா கலைஞர்கள் அண்ட் ஆஸ்திரேலியா கலைஞர்கள், நாலு கண்ட்ரியும் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்ல படம், ரொம்ப ரொம்ப நல்ல படம். நான் நடிச்சதுக்காக சொல்லல, அந்த படத்துல அஹ், இது
ஆமா, நானும் படத்தை கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாம் காமிச்சாரு அண்ணா. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப எமோஷனலா, ரொம்ப டச்சிங்கா, நிறைய என்டர்டெயின்மெண்ட் வேல்யூவும் ரொம்ப நிறைய இருந்தது படத்துல. ஆஹ் அப்புறம் அண்ணா சொல்லுங்க, நீங்க படம் எப்போ ரிலீஸ் பண்ண போறீங்க? சிட்னில படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது?
படம் ஒரு ரெண்டு மாசத்துல படம் ரிலீஸ் ஆகும்.
ம் ஸோ சிட்னில அண்ட் எல்லா ஆல் ஓவர் the world வந்து இன்னும் டூ மந்த்ஸ்ல வந்து படம் ரிலீஸ் ஆக போகுது.
உலகம் ஃபுல்லா ரிலீஸ் ஆகும்.
ஸோ ஒன்ஸ் நம்ம சிட்னில ரிலீஸ் ஆன உடனே நம்ம தமிழ் மக்கள் எல்லாரும் போய் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணணும். Because இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறது, எஸ்பெஷலி அண்ணா வந்து பேஸ்ட் அவுட் ஆஃப் சிட்னி, அதுக்கப்புறம் இந்தியா போயிருக்காரு. எப்பயுமே நான் அண்ணாவோட பேசும்போது அண்ணா இந்தியால தான் இருப்பாரு. இப்போ கூட எங்களுக்கு டைம் இல்லை, நாங்க கார்ல தான் இந்த ஷூட் எடுத்துட்டு இருக்கோம் டக்குன்னு. So Anna is fully busy with movie and promotions and other things. So அதனால கண்டிப்பா நம்ம மக்கள் சிட்னியை சேர்ந்தவர் இந்த படம் ரிலீஸ் பண்றாரு ஆல் ஓவர் the world, நம்ம கண்டிப்பா இந்த படம் போய் சப்போர்ட் பண்ணணும். So looking forward for the movie release. So movie release date வந்த உடனே நாங்க அதையும் அனௌன்ஸ் பண்ணுவோம். So thanks for வாட்சிங் அண்ட் you know கண்டிப்பா இந்த படத்தை நீங்க தியேட்டர்ல போய் பார்க்கணும் சிட்னில. Thank you so much.
அஹ் ரொம்ப நன்றி தங்கச்சி, ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வந்து தியேட்டர்ல பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, thank you.